தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்னைக்கு எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம காளையார் கோயில் சிவகங்கையில கொல்லங்குடி அப்படிங்கிற இடத்துல வெட்டுடையார் காளியம்மன் கோயிலில் வந்திருக்கோம். இந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, தீராத பிரச்சனைகள் தான் தீர்க்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த சேனலை நீங்கள் பார்க்க பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வாங்க வீடியோ போகலாம்.
பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் என்ன தப்பு செஞ்சாலுமே அது திருப்பி நமக்கு வந்து சேரும். நமக்கு வந்து வாழ்க்கையில் எப்போதுமே தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வாழ்க்கையில் இந்த நிகழ்வு கஷ்டப்படுறோம்னா நம்ம கடந்த கால முன்னோர்கள் சாபங்கள், முன்னோர்களுடைய அந்த பித்திரு தோஷம் எல்லாம் இருக்கும். அதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம யாரையுமே தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பேசியிருந்தாலோ அவர்களையெல்லாம் நம்ம மன்னிச்சு மறக்கணும் அப்படிங்கிற வேண்டிக்கிறணும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் நம்ம பண்ணிக்கணும். என்னன்னா, மன்னிக்கிறது, மறக்கிறது, அந்த பக்குவம் வேணும். அந்த பக்குவம் இருந்தாலே போதும், வாழ்க்கையில நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு இடம். அதனால் ஒரு நம்ம வந்து இந்த கோயிலுடைய சிறப்பு அதான். எங்கேயுமே வாழ்க்கையில இந்த மறப்பது மன்னிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. அதனால வாழ்க்கை அப்படிங்கிறது மிக அற்புதமான விஷயம். அதை வாழ பழகணும், ரசிக்க பழகணும். அதனால் தயவு செய்து நீங்கள் எந்த ஊர் இருந்தாலும் வருடம் ஒரு முறை நீங்கள் வந்தீங்கன்னா நமக்கு தீராத என்னென்ன விஷயம் கஷ்டங்கள் இருக்கோ அது பூரா இந்த இடத்துல அது கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் அது காணாம போக சக்தி இந்த இடம் இருக்கு. இந்த அம்மன் இருக்காங்க. அதனால ஒரு முறை நீங்க தமிழ்நாட்டில் உலகளாவியல்ல எங்கே இருந்தாலுமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான இதனுடைய இடம் வேணும் பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலேருந்து வரலாம், காளையார் கோயிலிருந்து வரலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். இங்கே வர்றதே மிகப்பெரிய கொடுப்பினையான விஷயமா இருக்கும். அதனால இந்த சேனலை பாருங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுடையார் காளி கொல்லங்குடி இங்கே வந்திருக்கோம். மிக அற்புதமான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தாலே மிகப்பெரிய விஷயம். இந்த செய்வினை மற்றும் கோளாறுகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். கண்டிப்பா இதை வந்து ஒரு முறை, இது எங்க இருக்குன்னா சிவகங்கையிலேருந்து காளையார் கோயில் போகிற வழியில கொல்லங்குடி அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இங்க வந்தாலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். என்னென்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாவு வர்றது, திட்டுமுறைப்பாடு, தீராத நோய்கள் மற்றும் வந்து எல்லாமே சபிக்கிறது, சாவு எல்லாமே இங்கே வந்தாச்சுனாலே ஒரு முறை இங்கே வந்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு தீராத சூழ்நிலையெல்லாம் உருவாக்கக்கூடிய இடம் தான் அற்புதமான இடம். இது வந்து நம்ம பார்க்குற இந்த கொடிமரம் பார்க்குறீங்கல்ல, இந்த கொடிமரத்துக்கு நேராக தான் இந்த அம்பாளுடைய அதனால இங்கே ஒரு முறை நீங்கள் தமிழ்நாட்டில் உலகளாவிய வருஷம் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தாலே போதும், கால் வச்சுட்டாலே போதும், உங்களுக்கு யாரு கெடுதல் செஞ்சாலும் திட்டு முறைப்பாடு, சபிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த பகைமை, எதிரிகள் தொல்லை எல்லாமே இங்கே வந்து காணாமக்கூடிய ஒரே இடம், அற்புதமான ஒரு இடம் எதுன்னா இந்த வெட்டுடையார் காளியம்மன். இதை பேர் நிறைய பேர் வந்து பழிவாங்கிறதுக்காக நிறைய பேர் செய்கிறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே வாழ்க்கையில் இந்த சாபம் விடுறது, பழி வாங்குறது, இதெல்லாம் என்றைக்குமே நமக்கு திருப்பி நமக்கு வந்து சேரும். என்ன நம்ம செய்ய செஞ்சாலும்.